தஞ்சாவூர் ஐயங்கடை தெருவுக்கு ஒரு பத்தர் கடைக்கு போயிருந்தப்போ அந்த பத்தர் வந்து ஒரு பைக்கு கீ வச்சுருந்தாரு. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வாள், வீர வாள் இருக்குல்ல, அது மாதிரி ஷேப்பில். அந்த மூடியை திறந்தாக்கா உள்ளுக்குள்ளே வந்து கத்திக்கு பதிலாக அந்த கீ இருக்குது, வண்டியோட பைக் கீ இருக்குது, சாவி. இது வந்து செய்யறதுக்கு 300 ரூபாயாம். இது தஞ்சாவூரில் ஆத்துப்பாலத்துக்கிட்ட ஒரு கடையில் செஞ்சு தராங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து பித்தளையில் இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் இது மாதிரி பார்த்ததில்ல. அதனால் நம்மளோட ஒரிஜினல் வண்டி கீயை கொடுத்தோம்னா அதை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் காமன் நேரத்துலேயே செஞ்சு கொடுத்துருவாங்களாம். இதோட விலை வந்து 300 ரூபா அப்படின்னு சொன்னார். மூடி வந்து அதுலேயே தொங்குது, அந்த கீயோடையே சேர்ந்து தொங்கும் நம்ம வண்டியை திறக்கிறப்ப. வண்டி சாவி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பழைய சாவி வந்து அப்படியே லூஸ் ஆகி கயண்டு கயண்டு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு இது மாதிரி செய்ய சொன்னேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. தஞ்சாவூர் மக்கள் நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஆற்று பாலத்துக்கிட்ட, தஞ்சாவூர் ஆற்று பாலத்துக்கிட்ட இந்த கடை இருக்குதுன்னு சொன்னாங்க. இது செய்யறதுக்கு 300 ரூபா. நானும் கூட என்னோடய வண்டிக்கு இது மாதிரி செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன். செஞ்சதுக்கப்புறம் நான் அதோட